அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிரம்ம முகூர்த்தத்தினுடைய இருபதாவது நாளில் இன்னைக்கு நான் வந்து வராகி அம்மனுக்கு முல்லைப்பூ சாற்றி வழிபாடு செஞ்சுருக்கேன். இன்னைக்கு ஆன்மீக தகவலாக நான் அபிஜித் முகூர்த்தத்தை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு. கேட்ட உடனே கடவுள் நமக்கு கொடுத்தாருன்னா எவ்வளவு நல்லா இருக்கும், இல்லை அது எவ்வளவு பெரிய பேராசை. அப்படி நீங்கள் கேட்ட உடனே தர்றதுக்கு ஒரு அபிஜித் முகூர்த்தம்னு ஒன்று இருக்குங்க. இந்த அபிஜித் முகூர்த்தம் வெறும் இருபத்தி நாலு நிமிஷம் தாங்க. இருபத்தி நாலு நிமிட வழிபாடு தான் இது. அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன் வாங்க. இந்த இருபத்தி நாலு நிமிஷம் அப்படிங்கிறது உத்திராட நட்சத்திரத்துக்கும் திருவோண நட்சத்திரத்துக்கும் நடுவில் வருங்க. இரண்டா இருபத்தி நாலு நாழிகை தான், அதாவது இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்குங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இருபத்தெட்டாவதா ஒரு நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு தெரியல. அந்த இருபத் இருபத்தி எட்டாவது நட்சத்திரத்தை தான் கிருஷ்ணர் தன்னோட மயில் பிறையில எடுத்து வச்சுக்கிட்டாரு. இந்த இருபத்தெட்டாவது நட்சத்திரத்தை நினைச்சு நாம வேண்டிக்கிறது தான் இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பூஜை ரூமில் மானசீகமாக விளக்கேற்றி வழிபாடு பண்ணி உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களோட நியாயமான கோரிக்கையை கடவுள்கிட்ட கேளுங்க. உங்களுடைய புண்ணிய சக்திக்கு தகுந்த மாதிரி அது எவ்வளவு சீக்கிரம் கடவுள் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அது கண்டிப்பாக கொடுப்பாரு. உங்கள் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற முகூர்த்தம் இந்த அபிஜித் முகூர்த்தம்ங்க. வாங்க இதை பற்றி கொஞ்சம் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பல சிரமங்கள், வெளியே சொல்ல முடியாத துன்பங்கள், வாழ்க்கையில் பலவிதமான பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சு அழுத்து சலிச்சு போன மனநிலை, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தாங்க இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த உலகத்தில் மனுஷனை கடவுள் படைச்சிட்டு அதில் இருந்து தப்பிக்க நிறைய டெக்னிக் எல்லாம் இருக்குங்க. தேவர்கள் முதல் படைக்கும் பிரம்மன் வரை, ஏன் இந்த கலியுகத்தில் திரேதாயுகத்தில் ராமன் அவதாரம் செஞ்சு சிவனருள் பெற்ற சிவ சிந்தனை வாய்ந்த ராவணனின் படைபலத்திற்கு முன்னால, ராவணனுடைய அந்த சிவத்திற்கு முன்னால் சோர்ந்து போன ராமன் எந்த சக்தியை பயன்படுத்தி கொண்டு அவன் வெற்றி பெற்றான்? இந்த உண்மையுடன் தொடர்புடையதுதான் இந்த பதிவு. கடன் வாங்கி அழுத்து சலிச்சு போனவங்க, கடன் அடைச்சி தொலைஞ்சு போனவங்க, கடனை வாங்கி வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாம கட்டிய வீட்டை வந்து விட்டுட்டு போனவங்க, கண்ணுக்கு தெரியாத ஊமைத்தனமான எதிரிகளை சம்பாரிச்சு கொண்டவங்க, இப்படிப்பட்ட பல துன்பங்களை துடைக்கக்கூடியது தாங்க இந்த பதிவு. இந்த பதிவில் உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் நிச்சயம். கலியுகத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் எத்தனையோ எதிரிகள் இருக்கிறாங்க. தெரியாத ஊருக்கு போய் வழி கேட்டால் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துருமோன்னு ஒதுங்கி போனவங்க தாங்க ஜாஸ்தி. கடன் வாங்கியவங்க கிட்ட கேட்கறதுக்கு போனால் எதிரியாக நினச்சிடுறாங்க. இப்படியாக நிறைய பிரச்சனைகள் வந்து அவமானம் வருதுங்க. கொடுத்தவனுக்கு மரியாதை இல்லை, வாங்கியவனுக்கோ அதை திருப்பி தர முடியாத ஒரு சூழ்நிலையில அவன் தவிக்கிறான். இப்படிப்பட்ட இழிவான நிலை, இதற்கெல்லாம் ஒரு பரிகாரம் தேடித்தானே ஆக வேண்டியிருக்கு. பரிகாரம் இல்லைன்னா வாழ்க்கைன்னு ஏது? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் கண்டுபிடித்த டெக்னிக் தாங்க. ராமர் கண்டுபிடித்த டெக்னிக், பிரம்மா கண்டுபிடித்த டெக்னிக், இந்த டெக்னிக் தான் நம்ம நான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். காலையில் சூரிய உதயத்தில் இருந்து ஆறு மணி நேரத்திற்கு பின்னால் வரக்கூடிய பனிரெண்டு மணி, அதில் இருந்து ஒரு மணி நேரம், இந்த நேரத்தில் நமது பெரியவங்க, இந்த நேரத்தை தாங்க நம்மளோட பெரியவங்க வச்சிருக்கிற பேர் அபிஜித் முகூர்த்தம். ஜித் அப்படின்னா வெற்றி தாங்க. அதாவது இப்படிப்பட்ட அந்த நேரத்தில், அதாவது சூரியன் உச்சி வேலையில் இருக்கிற போது தோஷமே கிடையாதுங்க. சூரியன் உதிக்கிறப்பவும் அந்தி சாயிர நேரத்துலையும் உச்சி வேலையில் இருக்கிறப்பவும் எதுவுமே தோஷம் கிடையாதுங்க. அந்த உச்சி வேலையில் நீங்கள் சூரிய பகவானை வணங்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் வீட்டு பூஜா ரூம்லேயோ இருந்து அந்த நேரமான பன்னிரெண்டு டு ஒரு மணி வரையிலான அந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்டாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்குங்க. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபட முடியாதவங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, என்னால் எந்திரிக்க முடியாது அப்படின்னு சூழ்நிலை இருக்கிறவங்க, இந்த அபிஜித் முகூர்த்தமான பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் பூஜை ரூமில் பூஜை செஞ்சு கும்பிட்டீங்க அப்படின்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கும்பிட்ட பலனை விட அதிகமான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. அது எப்படி உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமருடைய கதை தாங்க இதற்கு உதாரணம். ராமர் ராவணனை வதம் செய்யறதுக்கு பல நாள் யுத்தம் செய்கிறார். தோஞ்சு போயிட்டு அவர் சலிச்சு சலிச்சு தோத்து போயிடுறார். ராமர் எப்படியெல்லாம் வந்து முயற்சி செஞ்சும் ராவணனை வந்து அழிக்க முடியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் கருணை பெற்ற ராவணனை ராமனால் அழிக்க முடியலைங்க. அப்படியே களைச்சு போய் சோர்ந்து போய் வெயில்ல உட்கார்ந்து இருப்பார். அந்த நேரத்துல அந்த வழியா அகஸ்திய மாமுனி வரார். அகத்தியர் வந்து ராமபிரானை கூப்பிட்டு பொதிகை மலையின் உச்சியில உபதேசம் பண்றார். ராமா இங்கே வா அப்படின்னு கூப்பிட்டு ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற மந்திரத்தை வந்து உபதேசம் பண்றார். அந்த ஆதித்ய ஹிருதய நூலை உபதேசம் பண்ணதற்கு அப்புறம் அவர் ஒரு டெக்னிக் சொல்லி தர்றார் ராமருக்கு. ராமா, உச்சி வேளை பனிரெண்டிலிருந்து ஒரு மணிக்குள்ளாக சூரிய பகவானை வணங்கிட்டு நீ ராவணனை அழிக்க அம்பு எய்திடு, அவன் கண்டிப்பா ராவணன் அழிஞ்சிடுவான் அப்படின்னு அகஸ்தியர் ராமனுக்கு அந்த சூட்சுமத்தை சொல்லி தர்றாருங்க. ராமபிரான் உடனே சூரிய பகவானை வணங்கிட்டு வில்லை எடுத்து ராவணனை அழித்தான். ராமபிரான் ராவணனை அழித்த அந்த நேரம்தான் இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் காலம்ங்க. இந்த நேரத்துல என்ன பண்ண முடியும்னு கேட்டா, நீங்க எதை கேட்டாலும் கிடைக்குங்க, வெற்றி தான் கிடைக்குங்க. அந்த நேரத்துல நீங்க எது கேட்டாலும் தோத்து போக முடியாது. நீங்க கேட்கறது நியாயமானதா இருந்தா கண்டிப்பா வெற்றி தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஒரு தடவை இந்த அபிஜித் முகூர்த்த நேரமான பனிரெண்டு டு ஒரு மணிக்குள்ள தினமுமே அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வரும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து இந்த ராமர் அயோத்தியில் வந்து ராமர் பிரதிஷ்டை பண்ணது கூட இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தில் தான். அப்போ கூட எல்லாருமே சொன்னாங்க, என்ன இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி ராமரை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த நேரமானது அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிறதால அதுக்கு எந்த விதமான தோஷமுமே கிடையாது அப்படிங்கிறதால அந்த நேரத்தில் அவங்க வந்து ராமரை வந்து பா பாலராமரை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க அயோத்தியில். ஸோ இதுதான் வந்து உண்மையான காரணம். ஸோ நீங்களும் வந்து உங்களுடைய வீட்டில் வந்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்காகவும் இந்த அபிஜித் நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி வெற்றி அடையணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய தகவலை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.